ஸ்டாலின் சுயநலத்தோடு செயல்பட்டு வருவதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளையொட்டி அண்ணா கலையரங்கம் அருகில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் கே அப்பு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், அமைச்சர் துரைமுருகன் எந்த ஒரு கொள்கை மற்றும் தன்மானத்தோடு இருந்தது இல்லை என்றும், அதிகார போதையை விடக்கூடாது என்பதற்காக மண்டியிடுகிற இயக்கமாக திமுக உள்ளதாகவும், மக்களுக்காக இல்லாமல் குடும்பத்திற்காக மட்டுமே திமுக ஆட்சி செய்வதாகவும் கடுமையாக சாடினார்.
ஒரு கொள்கை பிடிப்போட ஒரு தன்மான உணர்வோட இருக்காரா? இல்ல. இதையும் சொல்லிட்டு என்ன சொல்றாரு? நான் கலைஞருக்கு தலைவராக தலைவரை ஏற்றுக்கொண்டேன், அவருடைய பிள்ளை ஸ்டாலினும் தலைவராக ஏற்றுக்கொண்டேன், அவருடைய மகன் உதயநிதியும் ஏற்றுக்கொள்கிறேன். நாளைக்கு வந்தால் அவன் புள்ளகரான பேர் தெரியல எனக்கு, இன்பநிதி ஸ்டாலின் தான் தலைவரை ஏற்றுக்கிறேன்னா, அப்படி என்றால் இந்த அதிகார பசி, இந்த அதிகார போதை, இந்த அதிகாரத்தை விடக்கூடாது என்பதற்காக எப்படியெல்லாம் மண்டியிடுகின்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அந்த கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களையும் தன்னுடைய வாரிசுகளை தன்னுடைய கட்சி தலைமையேற்பதற்காக அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். அதற்கு ஒத்து ஒத்தாசையாக தன் குடும்பத்தை கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்கிறார்.
தொடர்ந்து பேசிய அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் ஸ்டாலின் சுயநலத்தோடு செயல்பட்டு வருவதாக விமர்சித்தார்.
கொள்ளையடிச்ச கூட்டம் பாதுகாக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலே வருகின்ற ஆட்சி தனக்கு கட்டுப்பட வேண்டும். அதுக்காகத்தான் ஸ்டாலின் வந்து நாற்பது தொகுதி நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அழட்டிக்கிறார். அவர் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு அடங்கி அழட்டிக்கல, தனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒரு சுயநலத்தோடு அவர் எதிர்நோக்கி இருக்கிறார்.
அதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியில் இருந்து விலகிய ஏராளமானோர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.